அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து நல்லா கிளியராக தெரியும். ஸோ இந்த வீடியோவில் மெயினாக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா PG TRB exam 2024. So நிறைய பேர்த்துக்கு இந்த PG TRB exam வந்து எப்போ சார் வரும், சரி ஒருவேளை வந்து மே மாதமே நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுப்பாங்களா, இல்லை கொஞ்சம் தள்ளி போகுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம கிளியராக பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதே சமயம் பெல் பட்டன் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சிங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் 2024 படி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு யூஜிடிஆர்பி வந்து கண்டக்ட் பண்ணாங்க. அதுக்கு ரிசல்ட் இன்னும் பெண்டிங் இருக்குது. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சீரியல் நம்பர் 1ல் செகண்டரி கிரேட் டீச்சர் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து அப்ளை பண்ணியிருப்போம். ஸோ இதுக்கு வந்து எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஜூன் மந்த் வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க இல்லையா. ஸோ இதுதான் ஃபஸ்ட் எக்ஸாமு. அதே மாதிரி செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் டிஆர்பி அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு உண்டான டிஆர்பி. ஸோ இதுவும் வந்து ஆன் அப்ளிகேஷன் வந்து போய்கிட்டு இருக்குது. ஸோ இதுக்கு உண்டான எக்ஸாம் வந்து எப்போன்னு கேட்டிங்கன்னா ஆகஸ்ட் மந்த் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுலேருந்து நம்ம தெரிஞ்சிக்கக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் படி அவங்க ஒவ்வொரு எக்ஸாமாக கண்டக்ட் பண்ணி வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஓஎம்ஆர் பேஸ்டு எக்ஸாம்னால அவங்க சொன்ன டேட்டில் மேக்ஸிமம் 99% வந்து கண்டக்ட் பண்ண முடியும். நோட்டிஃபிகேஷன் வரதான் நமக்கு முன்ன பின்ன ஆகும் தவிர அவங்க சொன்ன டேட்டில் எக்ஸாம் வந்து 99% வந்து கண்டக்ட் பண்ண முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஓஎம்ஆர் பேஸ்டு எக்ஸாம்னால ஈஸியாக இருக்குது அவங்களுக்கு. ஒரே நாளில் அத்தனை மேஜருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண முடியும்னு வச்சுக்கிங்களேன். அதே மாதிரி நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சீரியல் நம்பர் 3, சீரியல் நம்பர் 4. ஸோ இந்த எக்ஸாமில் எந்த எக்ஸாம் சார் ஃபஸ்ட்டு வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய கருத்துப்படி ஆல்ரெடி வந்து டெட்டு பேப்பர் 1 பேப்பர் 2 வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணிவிட்டு அதுக்கு யூஜிடிஆர்பி எக்ஸாம் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ப்ளஸ் ரிசல்ட் வரல. அதேமாதிரி செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாமுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க, அப்ளை பண்ணியிருப்போம். அதுக்கு எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மந்த்து. ஸோ இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த யூஜிடிஆர்பி செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாம்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. யூஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. செகண்டரி கிரேட் எக்ஸாம் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த எக்ஸாமுக்கே வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் அவங்க ரிசல்ட்டும் கொடுக்கல. அது இல்லாமல் செகண்டரி கிரேடு எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து ரிசல்ட் வந்து அவங்க தரணும். ஸோ இவ்வளோ வேலை இருக்கிறதுனால மறுபடியும் அந்த TN SET exam paper 1 paper 2 வந்து கொண்டு வருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா மேபி வந்து எனக்கு தெரிஞ்சு பாசிபிலிட்டிங்கிறது ரொம்ப கம்மி தான். ஏன்னு கேட்டிங்கன்னா ஏற்கனவே யூஜிடிஆர்பிக்கு ரிசல்ட்டு கொடுக்கணும். அந்த ரிசல்ட்டு கொடுத்த பின்னாடி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போஸ்டிங் எல்லாம் ஃபில் பண்ணணும். அதே மாதிரி சொன்ன மாதிரி செகண்டரி கிரேட் டீச்சருக்கு எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணணும், ரிசல்ட்டு கொடுக்கணும். ரிசல்ட்டு கொடுத்த பின்னாடி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு போஸ்டிங் வந்து ஃபில் பண்ணணும். ஓகேங்களா. ஸோ இதுவே பெண்டிங் இருக்கும் போது இந்த TN SET exam sorry TN TET Teacher eligibility test exam paper 1 paper 2 வந்து கண்டக்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது கண்டக்ட் பண்ணுறது வந்து பெரிய விஷயம் கிடையாது. ஜஸ்ட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுனால அவங்க வந்து ஒரு வேளை இந்த எக்ஸாம் கண்டக்ட் பண்ண முடியும், அவங்களால முடியும். ஸோ இருந்தாலும் இந்த எக்ஸாம் வந்து ஒரு ஆப்ஷனலாக நம்ம எடுத்துக்கலாம், மேபி இருக்கலாம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் கம்பல்சரி என்ன பண்ணிடுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு போஸ்ட் கிராஜுவேட் அதாவது பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் வந்து மே மாதம் வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எப்படி சார் கன்ஃபார்ம் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஒரு டவுட் ஒன்று வரும் இல்லையா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க. சமீபத்தில் ஒரு 1 வீக்குக்கு முன்னாடியே ஒரு 4 or 5 டேஸ்க்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 1 எக்ஸாமுக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்ளிகேஷன் எப்போ அப்ளை பண்ணுறது, என்ன பண்ணுறது, எவ்வளோ வேக்கன்சி எல்லாமே சொல்லியிருப்பாங்க குரூப் 1க்கு நோட்டிஃபிகேஷன். ஸோ டிஎன்பிஎஸ்சிலே வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 1க்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும்போது இதுலேருந்து நம்ம தெரிஞ்சிக்கக்கூடியது என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த எலெக்ஷன் நடத்துறதுக்கும் எலெக்ஷன் ரிசல்ட் வரத்துக்கும் ஸோ நோட்டிஃபிகேஷனுக்கு எந்த ஒரு சம்மந்தம் கிடையாது. இதுக்கு பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் தான் டிஎன்பிஎஸ்சி கொடுத்த குரூப் 1 நோட்டிஃபிகேஷன், ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி தான் பிஜி டிஆர்பி போர்டுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் நடந்தாலும் பரவாயில்ல, இல்லை எலெக்ஷன் ரிசல்ட் வந்தாலும் பரவாயில்ல, எந்த மாதிரி இருந்தாலும் அவங்க வந்து அதை பற்றி ஒரி பண்ண போகிறது கிடையாது. ஸோ அதுக்கு என்ன பண்ண போகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்க டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் படி கொடுத்த எக்ஸாம் லிஸ்ட்டு படி ஒவ்வொரு எக்ஸாமாக அவங்க கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ ஒருவேளை மேபி, ஏன்னா இப்போ தான் ஏப்ரல் மந்த் நடந்துக்கிட்டு இருக்கு, இந்த ஏப்ரல் மந்த்து எண்டுக்குள்ளே உங்களுக்கு வந்து TN TET paper 1 exam வந்து அவங்க நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுக்கலாம். மே மந்த் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் பிஜிடிஆர்பி நோட்டிஃபிகேஷனும் வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சப்போஸ் நோட்டிஃபிகேஷன் மே மந்த் வருது அப்படின்னா உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மந்த்தெல்லாம் கம்ப்ளீட் ஆன பின்னாடி தான். ஏன்னா மேக்ஸிமம் ஒரு இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 மந்த்து 3 மந்த்துக்கு 3.5 மந்த்து வந்து டைம் கொடுத்து தான் எக்ஸாமே கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ மேக்ஸிமம் நமக்கு மே மாதம் நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் இந்த காலேஜ் டிஆர்பி இருக்கு இல்லையா, அந்த காலேஜ் டிஆர்பி எக்ஸாம் முடிஞ்ச பின்னாடி தான் நமக்கு வந்து எக்ஸாம் வரும். மேபி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8th month end 9th இந்த மாதிரி ஒரு 10th month plus or minus 2 வந்து எடுத்துக்கோங்க எப்பயுமே. ஏன்னா முன்ன பின்ன தான் வந்து எக்ஸாம் இருக்கும். மேபி 8th மந்த்துக்கு மேலே தான் உங்களுக்கு வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சப்போஸ் அந்த ப்ளஸ் ஆர் மைனஸ் 2 எடுத்திங்கன்னா மேபி இந்த இயர் எண்டுக்குள்ளேனாச்சும் உங்களுக்கு எக்ஸாம் வந்து கம்பல்சரி கொண்டு வந்துருவாங்க. ஸோ டெட்டு பேப்பர் 1 பேப்பர் 2 ஒரு ஆப்ஷனாக இருந்துச்சுன்னா நமக்கு அடுத்த exam post graduate PGTRB exam வந்து முன்னாடியே கொண்டு வரலாம். இல்லை இது ஜஸ்ட்டு எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு தான், ஒரு நாள் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணுறதுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த எக்ஸாமும் அவங்க கண்டக்ட் பண்ண முடியும், ஓகேங்களா? ஸோ படிக்கிறீங்க தெளிவாக படிச்சுக்கிங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ எப்போ வேணாலும் எது வேணாலும் பிஜிடிஆர்பியில் வந்து நடக்கலாம், டிஆர்பி போர்டில் வந்து நடக்கலாம். அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் நான் சொல்லியிருப்பேன், டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. எலெக்ஷன் நடந்தாலும் பரவாயில்ல, எலெக்ஷன் ரிசல்ட் வந்தாலும் பரவாயில்ல, அதுக்கு இதுக்கெல்லாம் சம்மந்தமே கிடையாது. ஸோ டிஆர்பி போர்டும் அதே மாதிரி தான் பண்ணுவாங்க. ஸோ மறந்துட வேண்டாம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம்.